இடி அமீனின் இந்த அறிவிப்பு திடீரென வெளியானது. அந்நாட்டு அரசும் உத்தரவை செயல்படுத்த தயார் நிலையிலும் இல்லை. சில பணக்கார ஆசியர்கள் தங்கள் செல்வத்தை செலவழிக்க புது வழிகளை தேடினார்கள். பணத்தை வெளிநாட்டுக்கு கொண்டு செல்ல முடியாவிட்டால் ஆடம்பரமாக செலவு பண்ணி தீர்க்கலாம் என்று சிலர் முடிவெடுத்தார்கள். சில புத்திசாலிகள் பணத்தை வெற்றிகரமாக வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்வதில் வெற்றியடைந்தார்கள். முழு குடும்பமும் உலகம் முழுவதும் சுற்றுலா செல்வதற்கு முதல் வகுப்பு பயணச்சீட்டு வாங்குவது பணத்தை செலவழிப்பதற்கான சுலபமான வழியாக இருந்தது. அதில் MCO மூலம் தங்கும் இடம் போன்ற எல்லா செலவுகளுக்கும் முன்பணம் செலுத்திவிட்டார்கள். MCO என்பது பழைய பாணியிலான விமான பயணச்சீட்டு போன்றது. உகாண்டாவிலிருந்து கிளம்பிய பிறகு அதை ரத்து செய்து பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். சிலர் தங்கள் காரின் கார்பெட் விரிப்புக்கு கீழே நகைகளை மறைத்து அண்டை நாடான கினியாவுக்கு கொண்டு சென்றார்கள். சிலர் தங்கள் நகைகளை பார்சல் மூலமாக இங்கிலாந்துக்கு அனுப்பி வைத்தார்கள். சிறிது காலத்தில் உகாண்டாவுக்கு திரும்பலாம் என நம்பிய சிலர் தங்கள் வீட்டுத் தோட்டத்தில் நகைகளை புதைத்து வைத்தார்கள். இன்னும் சிலர் பரோடா வங்கியின் உள்ளூர் கிளையில் லாக்கர்களை பெற்று அதில் நகைகளை பாதுகாப்பாக வைத்தார்கள். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், அப்படி கட்டாயமாக நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருந்தனர். அவர்களில் சிலர் 15 வருடங்கள் கழித்து உகாண்டாவுக்கு சென்றபோது நகைகள் வங்கி பெட்டகத்தில் பாதுகாப்பாகவே இருந்தது. தற்போது லண்டனில் வசிக்கும் கீதா வாட்ஸ் அந்த காலகட்டத்தில் லண்டன் செல்வதற்காக எண்டபே விமான நிலையத்தை அடைந்தார் கீதா வாட்ஸ்.
வெறும் 55 பவுண்டு பணம் மட்டுமே எடுத்துச் செல்ல வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. நாங்கள் விமான நிலையத்தை அடைந்தபோது தங்கத்தை கொண்டு செல்கிறோமா என்று சோதனை செய்வதற்காக பைகளிலிருந்த பொருட்கள் அனைத்தும் வெளியில் எடுத்து வீசப்பட்டது என்று சொல்கிறார் கீதா வாட்ஸ். என் கையிலிருந்த தங்க மோதிரத்தை கழற்றித் தருமாறு சொன்னார்கள். விரலிலிருந்து மோதிரத்தை கழற்ற முடியவில்லை. கடைசியில் அவர்கள் என் மோதிரத்தை கத்தியால் வெட்டி எடுத்துக்கொண்டார்கள். மோதிரத்தை விரலிலிருந்து வெட்டும்போது எங்களை சுற்றிலும் ஆயுதங்களுடன் உகாண்டா வீரர்கள் நின்றது அச்சத்தை அதிகரித்தது என்று அந்த நாள் நினைவுகளை நினைவு கூர்கிறார் கீதா வாட்ஸ். ஆசியர்களில் பலர் தங்கள் வீடுகளையும் கடைகளையும் அப்படியே விட்டுவிட்டு வெளியேற நேர்ந்தது. தங்களுக்கு சொந்தமான பொருட்களையும் உடைமைகளையும் விற்கும் உரிமை மறுக்கப்பட்டது. அவர்களின் உடைமைகளை உகாண்டா வீரர்கள் சூறையாடினார்கள். கம்பாலாவிலிருந்து எண்டபே விமான நிலையம் 32 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. விமான நிலையத்திற்கு செல்லும் வழியில் ஆசியர்கள் 5 சோதனைச் சாவடிகளில் பரிசோதிக்கப்பட்டு அவர்களிடம் இருக்கும் பொருட்கள் எல்லாம் பறித்துக் கொள்ளப்பட்டது. பெரும்பாலான பொருட்களை இடியாமீனின் அமைச்சர்களும் அமீனின் அரசு அதிகாரிகளும் கைப்பற்றினார்கள். உகாண்டா நாட்டு மக்களுக்கு ஆசியர்களின் பொருட்களில் மிக குறைவான பங்கே கிடைத்தது. ஆசியாவை சேர்ந்த மக்களின் பெரும்பாலான கடைகளையும் உணவு விடுதிகளையும் இராணுவ அதிகாரிகளுக்கு கொடுத்தார் அமீன். தனது இராணுவ அதிகாரிகளுடன் நடந்து செல்லும் Idi amin செல்லும் வழியில் இருக்கும் கடைகள், ஹோட்டல்களில் எதை யார் எடுத்துக்கொள்ளலாம் என்பதை சொல்வார். அதை அவருடன் நடக்கும் இராணுவத்தை சாராத ஒரு அதிகாரி நோட்டில் குறிப்பெடுத்துக் கொண்டே செல்வார். தங்களுடைய சொந்த வீடுகளையே பராமரிக்க